மருத்துவ பயன்பாட்டிற்கு வெளி மாநிலங்களில் இருந்து வரவழைக்கப்படும் வலி நிவாரண மாத்திரைகள் வேதியியல் மாற்றங்களை ஏற்படுத்தி போதைப் பொருட்களாக சப்ளை. பொள்ளாச்சியில் 5 பேர் கைது. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் போதைப் பொருட்களின் பயன்பாடு அதிகரித்து வருவதால் போலீசார் அதனை தடுக்கும் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் பொள்ளாச்சி சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த சில நாட்களாக போதைப்பொருள் பயன்பாடு அதிகரித்து வருவதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்ததன் அடிப்படையில் போலீசார் ரோந்து பணிகளை மேற்கொண்டு வந்தனர். இந்நிலையில் போலீசாரின் கண்காணிப்பில் பொள்ளாச்சியில் போதைப்பொருள் பயன்படுத்திய 5 நபர்களை கைது செய்தனர். கோவை பகுதியை சேர்ந்த ஆகாஷ், கிணத்துக்கடவு பகுதியை சேர்ந்த நவீன் நேரு மற்றும் பிரபு, சூளேஸ்வரன் பட்டியை சேர்ந்த பவுன்ராஜ் மற்றும் பொள்ளாச்சியை சேர்ந்த சுருட்டை ஹரி என்கின்ற ஹரிபிரசாத் ஆகியோரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் பல தகவல்கள் வெளியாகியுள்ளதாக கூறப்படுகிறது. பிற மாநிலங்களில் இருந்து மருத்துவ பயன்பாட்டிற்கென வலி நிவாரண மாத்திரைகளை மொத்த விற்பனைக்கு சில ஏஜென்ட்டுகளாக செயல்பட்டு கொரியர் வசதியை பயன்படுத்தி மாத்திரைகள் இறக்குமதி செய்யப்படுகின்றன எனவும், இந்த வலி நிவாரண மாத்திரைகளை பல்வேறு மூலக்கூறுகள் மூலம் மாற்றி அமைத்து வேற்று ரசாயனங்களை பயன்படுத்தி போதைப் பொருட்களாக மாற்றுவதாக கூறப்படுகிறது. மேலும் மாத்திரைகளை ஊசிகள் மூலம் உடலுக்குள் திரவ போதைப் பொருட்களாக மார்க்கெட்டுக்கு சப்ளை அனுப்பப்படுவதாக கூறப்படுகிறது. இந்த கும்பல் பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் மற்றும் வசதி படைத்த இளைஞர்களை குறிவைத்து போதைப் பொருள் விற்பனை செய்வதாகவும் கூறப்படுகிறது. மேலும் நாடு முழுவதும் இந்த போதை வஸ்துக்கள் பல்வேறு ஏஜென்ட்டுகள் மூலமாகவும் போதைப் பொருளை பயன்படுத்தும் நுகர்வோர் மூலமாகவும் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி செல்வதாக கூறப்படுகிறது. போதைப் பொருட்களின் அளவை பொறுத்து சிறிய முதல் பெரிய தொகைக்கு விற்பனை செய்யப்படுவதாகவும் தெரிகிறது. தற்போது கைது செய்யப்பட்ட ஐவரிடமிருந்து மேலும் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பொள்ளாச்சி பகுதியில் போதைப் பொருள் பயன்பாடு அதிகரித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.